Velanai வயல்வெளிகளை தீமூட்டும் விசமிகள், மக்களுடன் கால்நடைகளும் பறவைகளும் பாதிப்பு. செம்மணியில் நூற்று அறுபத்தொன்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம். கைதுகள் இனியும் தொடரும், உறுதியாக தெரிவித்த ஆளும் தரப்பு. முன்னாள் தமிழ் அரசியல் கைதிக்கு பிணை வழங்கப்பட்டும் தொடர் சிறையில் இருப்பதாக உறவினர்கள் குற்றச்சாட்டு. ரணிலுக்கு ஆதரவாக போராட்டம் மேற்கொண்டவர்களை கைது செய்ய உத்தரவு. மன்னார் நகரசபையில் பதற்றம், சபையின் தவிசாளருக்கும் உறுப்பினர்களுக்கும் இடையே முரண்பாடு. முடிவுக்கு வந்த ரணிலின் அரசியல் வாழ்க்கை, அனுர தரப்பு வெளிப்படை. ஏழாவது மனித புதைகுழியை சுற்றியுள்ள பகுதியை ஜிபிஆர் ஸ்கேன் செய்ய நீதிமன்றம் உத்தரவு. மண்கும்பான் பிள்ளையார் கோயில் சுற்றுப்புறத்தில் இருக்கும் வயல்காணிகளில் காணப்பட்ட புதர்களுக்கு விசமிகள் தீ மூட்டியதால் சுடர்விட்டு புற்கள் எரிந்து வீதியால் மக்கள் செல்ல முடியாத நிலை உருவாகியுள்ளதுடன் கால்நடைகள் பெரும் அசௌகரியங்களை சந்தித்துள்ளன. இது தொடர்பாக பிரதேச சபை தவிசாளருக்கு அறியப்படுத்தியதைத் தொடர்ந்து துரித நடவடிக்கை மேற்கொண்டதன் பிரகாரம் யாழ் மாநகர சபையின் தீயணைப்பு வாகனம் குறித்த பகுதிக்கு வரவழைக்கப்பட்டு தீயை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சம்பவம் இடம்பெற்ற இடத்துக்கு பிரதேச சபை உறுப்பினர்களான அனுசுயா ஜெயகாந்த், சுவாமிநாதன் பிரகலநாதன், கருணாகரன் நாவலன், செந்தமிழ் செல்வன் கேதீஸ்வரன் ஆகியோர் நேரில் சென்று தீப்பரவலை கட்டுப்படுத்தும் துறைசார் அதிகாரிகளுடன் இணைந்து தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். வீசும் கடும் காற்று காரணமாக பெரும் சுடர்விட்டு எரி தீ எரியப்பட்டதாக தீயணைப்பு படையினர் பல மணி நேரம் போராடி கட்டுப்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டது. இதே நேரம் அல்லைப்பிட்டி அலுமினியம் தொழிற்சாலை பகுதியில் இருந்து அராலி சந்தி வரையான பல கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள வயல்வெளிகளில் உள்ள புட்களுக்கு வருடா வருடம் விசமிகள் தீமூட்டி வருவதும் அதனை அணைப்பதும் தொடர் கதையாகி இருக்கின்ற நிலையில் குறித்த சட்டவிரோத செயலை செய்யும் விசமிகள் மீது நடவடிக்கை எடுக்கவோ கட்டுப்படுத்தவோ முடியாது பிரதேசத்தின் அதிகாரிகள் திணறி வருகின்றனர். பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள குறித்த பகுதிக்கு காலங்காலமாக வெளிநாடுகளிலிருந்து அதிகளவாக வருகை தரும் பறவைகள் தமது இனப்பெருக்கங்கள் செய்வது வழமை. இவ்வாறு தீ வைக்கப்படுவதால் பறவைகள் சரணாலயமும் கேள்விக்குறியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதே நேரம் இவ்வாறு தொடர்ச்சியாக புட்டறைகள் தீ வைக்கப்படுவதால் அந்த புட்களை உணவாக உட்கொள்ளும் கால்நடைகளும் உணவின்றி குடிமனைகளுக்குள் செல்லும் நிலை காணப்படுகிறது. கட்டாக்காலி தொல்லை என்ற பிரச்சினைகள் உருவாகி மக்களுக்கும் அது பெரும் தலைவிரியாகவும் முரண்பாடுகளை தோற்றுவிப்பதாகவும் அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Chemmani மனித புதைகுழியிலிருந்து சிறார்களினது என நம்பப்படும் எலும்புக்கூட்டு தொகுதிகள் உள்ளிட்ட எட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்றைய தினம் மேலும் மூன்று எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டன. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் புதன்கிழமை மூன்றாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது. அதற்கு முந்தைய தினம் செவ்வாய்க்கிழமை அகழ்வாய்வு தளங்கள் மேலும் விஸ்தரிக்கும் நடவடிக்கைகளின் போது புதிதாக பதினாறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் புதன்கிழமை மேலும் மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை செவ்வாய்க்கிழமை அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகளில் எட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் நாற்பத்தி ஐந்து நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் நேற்றைய தினம் புதன்கிழமை முப்பத்தி ஐந்தாவது நாளாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை கட்டம் கட்டமாக இதுவரை நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது நேற்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதியுடன் நூற்றி ஐம்பத்தெட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இதுவரை நூற்று அறுபத்தொன்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டது போன்று மேலும் பலரும் கைது செய்யப்படுவார்கள் என துணை அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். சட்டத்தின் முன் ரணில் விக்ரமசிங்கவும் ஏனையவர்களைப் போல் ஒரு நபர் மட்டுமே என அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் இன்னும் பலர் இந்த விதியை எதிர்கொள்வார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுக்கே இந்த நிலை என்றால் நமக்கு என்ன நடக்கும் என இப்போதே பலர் சிந்தித்திருப்பார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ராஜ சேனாரத்னவும் இதே சிந்தனையுடன் இருப்பார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் அரசியல் கைதியும் போராளிகள் நலன்புரி சங்கத்தின் வவுனியா மாவட்ட தலைவருமான ஆனந்தவர்மன் எனப்படும் அரவிந்தனுக்கு பிணை வழங்கப்பட்டும் தற்போதும் தொடர்ச்சியாக சிறையில் இருப்பதாக உறவினர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இவர் கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்ட நிலையில் கடந்த ஜூலை மாதம் பிணை வழங்கப்பட்டும் தற்போது தொடர்ச்சியாக சிறையில் இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் விடுதலை புலிகளை ஊக்குவிக்கும் வகையில் முகநூலில் பதிவுகளிட்டதாக கூறி பயங்கரவாத விசாரணை பிரிவு அதிகாரிகளால் முகநூல் பதிவு தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்கு அழைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு ஒரு வருடத்துக்கு மேலாக தடுத்து வைக்கப்பட்டார். தடுத்து வைக்கப்பட்டிருந்த அவர் கடந்த ஜூலை மாதம் பிணை வழங்கப்பட்டு விடுவிக்கப்பட்டார் என செய்திகள் வெளியானது. ஆனால் பிணை வழங்கப்பட்ட அன்றைய தினமே வேறு வழக்குகள் தொடுக்கப்பட்டு விசாரணை இடம்பெற்ற நிலையில் அன்று வேறு வழக்கு திகதியிடப்பட்டு அந்த வழக்கு ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திகதி இடம்பெற்ற நிலையில் மீண்டும் சிறையிலிருந்து விடுவிக்கப்படாமல் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அரசியல் தலைவர்கள் அல்லது அரசியல் தலைமைகள் கவனத்தில் கொண்டு விடுதலை செய்ய முன்வர வேண்டும் என உறவினர்கள் தெரிவித்துள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்துக்கு வரும் காலம் கனிந்துள்ளதாக தோன்றுகிறது என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலபத்த தெரிவித்துள்ளார். அவர் தலைமையில் சிறந்த சின்னத்தில் போட்டியிடும் இருவர் தெரிவாகியுள்ளனர். அவர்களில் ஒருவர் ரணிலுக்கு சந்தர்ப்பம் கொடுப்பார் என நம்புகின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். கடந்த நாட்களில் நடைபெற்ற சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு ஒன்றிணைந்த கூட்டணியாக செயற்படுவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. சட்டத்தரணியான எனக்கு கூட நீதிமன்றத்துக்கு செல்ல முடியவில்லை. நீதிமன்றத்தின் நுழைவாயில் மூடப்பட்டிருந்தது. நிர்வகிக்கும் சர்வாதிகாரி நினைத்த மாத்திரத்தில் போலீஸ் ஏற்படுவதாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஜனநாயகத்துக்கான தலைமைத்துவம் வழங்கிய தலைவர் ரணில் இந்த சந்தர்ப்பத்தில் பாராளுமன்றத்துக்கு வருவது உசிதமானதாகும். பாராளுமன்றம் பாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தின் எதிரில் போராட்டத்தை ஏற்பாடு செய்தவர்களை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வெளியிட்டு முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தை ஏற்பாடு செய்தவர்களை இவ்வாறு கைது செய்யுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. கொழும்பு கோட்டை நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. நீதிமன்ற நுழைவாயிலுக்கு இடையூறு ஏற்படும் வகையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்யுமாறு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இவ்வாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்யுமாறு நீதிமன்ற குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு உத்தரவிட்டது. இதேவேளை நீதிமன்றத்துக்குள் புகைப்படங்களை எடுத்து அதனை சமூக ஊடகங்களில் பகிர்ந்த நபர்களையும் உடனடியாக கைது செய்யுமாறு கோட்டை நீதவான் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. குற்றத்தை பிரித்து பார்ப்பது கூட குற்றம் தான் என கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். வவுனியா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற மாபெரும் வர்த்தக சந்தை நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் அங்கு தெரிவிக்கையில், உலக முயற்சியாளர்களை நாம் பாதுகாக்க வேண்டும், அவர்களை ஊக்குவிக்க வேண்டும், அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும். ஆனால் ஊழல்வாதிகளை பாதுகாக்கக்கூடாது, அவர்கள் சுதந்திரமாக சுற்றித் திரிவதற்கு இடமளிக்கவும் கூடாது. எனவே முயற்சியாளர்களை பாதுகாப்பது எவ்வளவு முக்கியமோ அதேபோல் ஊழல்வாதிகளுக்கு எதிராக கட்டாயம் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். தேங்காய் திருடினாலும் குற்றம்தான், மாங்காய் திருடினாலும் குற்றம்தான், நகை திருடினாலும் குற்றம்தான். எனவே அது சிறிய குற்றம், இது பெரிய குற்றம் என குற்றத்தை பிரித்து பார்ப்பது கூட குற்றம்தான். கடந்த காலங்களில் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக சட்டம் தற்போது செயற்பட ஆரம்பித்துள்ளது. எனவே தான் தம்மை தற்காத்துக் கொள்வதற்காக கள்ளர்கள் கூட்டு சேர்ந்துள்ளனர். இது ஜனநாயகத்துக்கான கூட்டணி அல்ல, மாற்றாக கள்வர்களை காப்பாற்றுவதற்கான கூட்டணி. ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்தவர்கள் ஜனநாயகம் பற்றி கதைப்பது சாத்தான் வேதம் ஓதுவதற்கு ஒப்பான செயலாகும். நாட்டில் இன்று நீதி கட்டமைப்பு சுயாதீனமாக செயற்படுகிறது. எவ்வித அரசியல் தலையீடுகளும் இல்லை. சட்டம் தனது கடமையை செய்வதற்குரிய வளங்களை நாம் வழங்கி வருகின்றோம். ஜனநாயகம் பற்றி எதிரணிகள் எமக்கு பாடம் எடுக்க வேண்டியதில்லை. ஜனநாயகம் என்றால் என்ன என்பதையும் ஜனநாயகம் என்றால் என்னவென்பதை செயலில் காட்டியவர்கள் நாம் தாம். கடந்த இரு தேர்தல்களின் போது ஜனநாயகம் எப்படி பாதுகாக்கப்பட்டது என்பது முழு உலகமும் அறியும் என தெரிவித்துள்ளார்.
Mannar நகரசபையின் மூன்றாவது அமர்வு நேற்றைய தினம் காலை பத்து மணியளவில் நகரசபையின் தலைவர் டேனியல் வசந்தன் தலைமையில் ஆரம்பமானது. இதன்போது முதலில் ஒரு நிமிட மௌன அஞ்சலியுடன் சபை அமர்வு ஆரம்பமானது. கடந்த மாத கூட்டறிக்கை ஏற்கனவே உறுப்பினர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த கூட்டறிக்கையை சபையில் வாசிக்காது அதனை ஆதரித்து முன்மொழிந்து வழிமொழியுமாறு தவிசாளர் சபையில் தெரிவித்தார். இதனால் சபையில் நீண்ட நேரம் சர்ச்சை ஏற்பட்டதோடு குறித்த கூட்டறிக்கையை சபையில் வாசித்து சரிபிழை பார்க்காமல் முன்மொழிய முடியாது என உறுப்பினர்கள் தெரிவித்தனர். மேலும் குறித்த அறிக்கையில் பல்வேறு பிழைகள் மற்றும் திருத்தங்கள் காணப்படுவதாகவும் எனவே குறித்த அறிக்கை ஏற்றுக்கொள்ள முடியாது என உறுப்பினர்கள் தெரிவித்தனர். தொடர்ச்சியாக உறுப்பினர்கள் திருத்தங்களோடு சபையில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். இதனால் சபை அமர்வுகள் தொடர்ச்சியாக நடத்திச் செல்ல முடியாத நிலை தவிசாளருக்கு ஏற்பட்டது. இந்த நிலையில் கடந்த மாத கூட்டறிக்கை திருத்தங்களுடன் சமர்ப்பிப்பதற்கும் வகையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற மூன்றாவது சபை அமர்வு நாளை வியாழன் வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் வியாழன் வரை ஒத்திவைக்கப்பட்டது. இன்றைய தினம் காலை ஒன்பது மணி நகரசபையின் தவிசாளர் தலைமையில் மீண்டும் சபை அமர்வு இடம்பெறவுள்ளது. மன்னார் நகரசபையின் கடந்த இரு அமர்வுகளுக்கு பல்வேறு சர்ச்சைகளுக்கு மத்தியிலும் எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் எஞ்சிய அரசியல் வாழ்க்கையின் பிணை பெறுவதற்காக வெளிவந்த நோய்கள் காரணமாக முடிவுக்கு வந்துள்ளதாக விவசாய அமைச்சர் லால்காந்த தெரிவித்துள்ளார். இதன்படி ரணில் அரசியலுக்கு பொருத்தமற்றவர் என்றும் அவர் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்க வேண்டியவர் என நிரூபிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி குழுவின் முகங்களை பார்க்க ஆவலுடன் பலர் ஒன்று கூடியுள்ளதாகவும் அவர்களில் நாட்டின் அழிவுக்கு பங்களித்தவர்களும் உள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்ட பின்னர் கிளர்ச்சியடைந்தவர்களில் பெரும்பாலானோர் பல்வேறு மோசடிகள் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர்கள் என குறிப்பிட்டார். அத்துடன் நாட்டின் சட்டம் அவர்களுக்கு பின்னால் வரும் என்பதை அறிந்ததால் அவர்கள் இவ்வாறு கூறி வந்துள்ளதாக அமைச்சர் லால்காந்த குறிப்பிட்டுள்ளார். போர் முடிவடைந்ததில் இருந்து இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஏழாவது மனித புதைகுழி என சந்தேகிக்கப்படும் இடத்தில் மேலும் பல மனித எச்சங்கள் உள்ளனவா என்பதை தீர்மானிக்க நீதிமன்றம் குறித்த பிரதேசத்தை ஸ்கேன் பரிசோதனைக்கு உட்படுத்த தீர்மானித்துள்ளது. திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள சம்பூர் கடற்கரையில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட தொடர்பான வழக்கு நேற்றைய தினம் மூதூர் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட பின்னர் காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி எம் எம் நசீம் இந்த இடத்தில் தரை ஊடுருவும் ரேடார் பரிசோதனைக்கான உத்தேச பாதீடு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதாக ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் சட்ட வைத்திய அதிகாரி, தொல்லியல் திணைக்களம், காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம், சம்பூர் போலீஸ் பொறுப்பதிகாரி ஆகியோரின் கையொப்பமிட்ட உத்தேச பாதீடு ஒன்று நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த பிரதேசத்தில் மேலும் மனித எச்சங்கள் இருக்கின்றனவா என்பதை தொல்லியல் திணைக்களத்திடம் காணப்படும் ஜிபிஆர் ஸ்கேன் இயந்திரத்தின் ஊடாக ஸ்கேன் செய்வதற்கு குறித்த பாதீடு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. மாகாண மேல் நீதிமன்றம் முன்மொழியப்பட்ட வரவு செலவு திட்டத்துக்கு அனுமதி வழங்கிய பின்னர் மேலதிக நடவடிக்கை எடுக்கப்படும் என சட்டத்தரணி குறிப்பிட்டுள்ளார். குறித்த உத்தேச பாதீடானது மூதூர் நீதிமன்ற கட்டளையுடன் மாகாண மேல் நீதிமன்றத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அனுமதி கிடைத்ததும் மேலதிக நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.